அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் எதிர்நோக்கு. நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு எதிர்நோக்குக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக, அடையாளமாக விளங்கினார். யோவான் நற்செய்தி பதினாறு முப்பத்தி மூன்றில் நாம் வாசிக்கின்றோம், என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். இதுதான் எதிர்நோக்கு. துன்பம் வரும், துன்பம் இல்லை, துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று யாரும் நினைக்கக்கூடாது. துன்பங்கள் வரலாம், போகலாம், ஆனால் இறுதி வெற்றி எனக்குத்தான். இதுதான் எதிர்நோக்கு. இந்த எதிர்நோக்கோடு நாம் வாழ வேண்டும். இயேசு எதிர்நோக்கு நிறைந்த ஒரு மனிதராக இருந்தார். எதிர்நோக்கு என்பது மூன்று இறையியல் நற்பண்புகளில் ஒன்று. மூன்று இறையியல் நற்பண்புகள், தியலாஜிக்கல் வர்ச்சியூஸ். இவையெல்லாம் நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு. இவை மூன்றையும் கத்தோலிக்க திருஅவையின் மறைக்கல்வி தியலாஜிக்கல் வர்ச்சியூஸ், இறையியல் நற்பண்புகள் என்று அழைக்கின்றது. இதர நற்பண்புகள் அனைத்தும் மானிட நற்பண்புகள், ஹியூமன் வர்ச்சியூஸ் என்று அழைக்கிறது. ஆகவே கத்தோலிக்க திருஅவையின் மறைக்கல்வி நமக்கு கற்றுத்தருகிற ஒரு பாடம், இந்த உலகில் இரண்டு வகையான வர்ச்சியூஸ், நற்பண்புகள், நல்லியல்புகள் இருக்கின்றன. இறையியல் நற்பண்புகள், தியலாஜிக்கல் வர்ச்சியூஸ், நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு. மற்ற அனைத்தும் பொறுமை, மற்ற அனைத்தும் மானிட நற்பண்புகள். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பதிமூன்றில் பவுலடியார் சொல்கிறார், இந்த மூன்று இறையியல் நற்பண்புகள், நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு மூன்றுமே நிலையாய் உள்ளன, இவற்றில் அன்பே தலை சிறந்தது என்கிறார். ஆகவே எதிர்நோக்கு என்பது ஒரு இறைவனின் கொடை. எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவு இருளாக இருந்தாலும் ஒளியை நோக்கி பயணம் செய்தல், எதிர்நோக்கோடு வாழுதல், எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்தல், நல்லதை நோக்கி நடை போடுதல், பயணம் செய்தல், அதான் எதிர்நோக்கு. நல்ல ஆளுமைகள், நல்ல தலைவர்கள் எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் எதிர்நோக்கை இழப்பதில்லை, எதிர்நோக்கோடு வாழுகிறார்கள். அவர்களுக்கு அக்கறையிலே ஒளி தெரிகிறது. இதை கடந்து விட்டால் அங்கே வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும் என்று அவர்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அதான் எதிர்நோக்கு. இயேசு எதிர்நோக்கு நிறைந்த ஒரு மனிதராக இருந்தார். இயேசுவைப் போல நாமும் எதிர்நோக்கு உள்ளவர்களாக வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.